Welcome back to TNDTH YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்ட்லேயே ஓல்டு பாக்ஸ் HD box நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிற பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா டிவிடி ஃபார்மேட்டில் அவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ் நம்ம எங்கே எடுத்தோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு வந்து Sun Direct HD new box வந்து ஃபிட்டிங் பண்ண போகும்போது அவங்க வந்து இந்த பாக்ஸ் வந்து தூக்கி கீழே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டு ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம இந்த பாக்ஸை பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிவிடி பிளேயரோட ஒரு லுக்கு தான் நம்மளுக்கு வந்து வருது. பாக்ஸ் வந்து அவ்வளோ பெருசாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போவே பார்த்திங்க அப்படின்னா மெனு பட்டனு, அப்புறம் வந்து எக்ஸிட் பட்டனு, ஸோ இந்த மாதிரி பட்டன்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வந்து கார்டு ஆப்ஷன் நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாக்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் பண்ணியிருப்பாங்க. என்னதான் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போனாலுமே பாக்ஸஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணி புது புது சாஃப்ட்வேரில் மினி, அதாவது வந்து கையில் வந்து அடக்கி பாக்கெட்டில் போட்டு போகிற அளவுக்கு பாக்ஸ் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நீங்கள் வந்து கேரி பண்ணி வெளியே எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதனால தான் ஓல்ட் is கோல்டுன்னு சொல்கிறாங்க எப்போவுமே. அந்த பழமொழி கண்டிப்பாக இந்த பாக்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பொருந்துங்க. ஏன்னா இதில் வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த காலத்துலேயும் இந்த அளவுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஹெச்டி தரத்துலையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. HDMI board இதில் வந்து இருக்குது. சுற்றியும் பார்த்திங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஏர் போகிறதுக்காக இருக்கலாம் கண்டிப்பாக. இப்போ வர பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர்லேயே அவங்க வந்து தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பழைய ஓல்டு மாடல் பாக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தகரத்தில் தான் அவங்க வந்து தயார் பண்ணியிருப்பாங்க. எதனாலனா அப்போ வந்து ஃபைபர் வந்து அந்த அளவுக்கு வந்து தயாரிக்கப்படலன்னே சொல்லலாம் கண்டிப்பாக. இப்போ வந்து பேக் சைடில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க, ஆண்டனா அவுட் ஒன் கொடுத்துருக்காங்க. இன்னுன்னா என்ன, அவுட்னா என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். பழைய மாடல் பாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கொடையை வச்சு ரெண்டு டிவிக்கு வந்து கனெக்ஷன் இழுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிவி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு கனெக்ஷனுக்கு நீங்கள் வந்து கீழே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா HDMI போர்ட்டை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த HDMI board வந்து எதுக்காக பயன்படுது அப்படின்னா, நீங்கள் வந்து CRT TV இல்லாமல் நீங்கள் வந்து LED TV use பண்ணீங்க அப்படின்னா இந்த HDMI board உங்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன்படும். ஸோ எதுக்காகனா நம்மளுடைய பிக்சர் குவாலிட்டி வந்து ஹை குவாலிட்டியாக காட்டுறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேவி கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து ஆடியோ 1 ஆடியோ 2ன்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ வர பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா அடாப்டர் கொடுத்து தனியாக வந்து பின்னும் அவங்க வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ஓல்டு பாக்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக உள்ளேருந்தே நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் வெளியே வரும். இந்த பாக்ஸ் நம்ம வந்து போட்டு பார்த்தாச்சு. ஸோ போட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸ் வந்து கரண்ட்லி not available அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்லேயே வந்து டைரெக்டாக அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நாங்கள் வந்து எப்பயோ வந்து நிறுத்திட்டோம். இப்போ வந்து நீங்கள் பாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா டைரெக்டாக கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி டைரெக்டாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்க்ரீன்லேயே வந்துருச்சு. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து இப்போ யூஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வந்து ரேருங்க. சரி, உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சுங்க. யூஎஸ்பி போர்ட்டும் எங்கேப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ அதுக்குன்னு வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நான் எடுக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், ஸ்மார்ட் கார்டும் அவங்க வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அது சைட்லேயே பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஓல்டு பாக்ஸ்லேயே நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸை நான் வந்து பார்த்தது கிடையாது. எங்களுக்கு வந்து வேறு மாதிரி பாக்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போவே ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து ரேர் தான். ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தகுந்த மாதிரி பாக்ஸஸ் வரும். இங்கே பாருங்கள், சன் டைரக்ட் ஹெச்டின்னு சொல்லி ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்லாம் வந்து ரீசார்ஜ் பண்ண போகும்போது நம்ம ஸ்மார்ட் கார்டு எடுத்துகிட்டு போய் நம்ம கடைகளில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க. டைரெக்டாக நம்ம எடுத்து வந்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து படம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. ஸோ டைரெக்டாக வந்து ஸ்மார்ட் கார்டு நம்பர் வந்து அவங்க தனியாக செட் பண்ணிடுறாங்க. அதாவது வந்து ப்ரோக்ராமே பண்ணிடுறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ இருந்தாலும் வந்து ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி நம்ம இந்த பாக்ஸ் வந்து ஒரு சின்ன ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம TNDTH YouTube சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.